கொடி முதிரையிட்டு கொடியலாங்குவோம். கொடி முதிரையிட்டு கொடியலாங்குவோம், கொடியலாங்குவோம், நாம் கொடியலாங்குவோம். ஏய் மணிமுகா, வந்துவிட்டோம் வடமதுரை.
யா ஆமா.
இதுதான் வடமதுரையா? எங்கு பார்த்தாலும் 111 111.
ம். எங்க பார்த்தாலும் 11.
டேய் டேய், போகட்டும், நம் எதிரியை பார்க்க வேண்டும்.
எட நாத்தம், ஒரே நாத்தம். ம்.
அந்த திருட்டு பையன் கண்ணன் எங்க இருக்கான் பார்.
நான் பார்த்து வரேன்.
நான் வந்திருப்பதாக சொல்.
ஏன் பார்த்து வரேன்?
என்னடா பண்ற?
இங்கே தான் உட்காந்துக்கிறீங்க.
ஏய்
ஏய், என்னடா?
ஆ, நான் போட்டு இங்கே தான் உட்காந்துக்கிறீங்க.
ஏய் ஏய் ஏய், யாராவது வந்திருப்பதாக சொல்றான் அந்த திருட்டு பையன்கிட்ட.
எங்கே பார்த்தா ம் ஏன் சொல்லிடுறேன் ஐயா.
என்னடா பையன்?
போய் பார்க்குறேன், அவர் கால் மேலே கால் போட்டு உக்காந்துக்கிட்டு அவர் புல்லா கோயிலில் வாசிக்கிறாருங்க.
ஏய், புல்லா கோயில போய் தான் வாசிக்கிறானா?
இந்த வாயில் வச்சு ஊதுவாங்களே,
ராதையின் இன்பமே
புல்லாங்குழலடா,
ஆ அதாங்க
கண்ணனுக்கு
புல்லாங்குழல்.
ஆர்வமாக உட்காந்துருக்காங்க.
சொந்தமே, ராதையின் இன்பமே கண்ணனுக்கு சொந்தமே, ராதை.
என்னடா?
காதில் கேட்காம ஆஃபீஸுக்கு
ஏய் கண்ணா,
அழுகாத.
நீயும் நானுமா கண்ணானு.
பாட்டு வேற தேவையாங்க இந்த இடத்துல பாட்டு.
சம்பந்தம் தம்பி ராஜா,
நீ கண்ணா நான் மறுபடியும் ஆடு.
ஏய்
என்ன
இந்த உலகத்தை இரண்டு பதவி இருக்கிறது.
என்னது?
சிவலோக பதவி, அது விட்டா வைகுந்த பதவி.
ம்
செத்தவர்கள் தான் வைகுந்த பதவி அடைவார்கள். ஆனால் இவன் திடீரென்று இந்த வடமதை வந்திருக்கிறாய் என்றால் என்னமோ.
ம்
நீ யார் யார் எந்த ஊர் ஊர் உந்தன் பேர் பேர் அதை கூறு. நீ யார் யார் எந்த ஊர் ஊர் உந்தன் பேர் பேர் அதை கூறு. யார் எந்த ஊர் உந்தன் பேர் அதை கூறு. நீ யார் யார் எந்த ஊர் ஊர் உந்தன் பேர் பேர் அதை கூறு. அறியாத வீட்டுக்கு நுழைகின்ற நாய் போல் அனுமதி பெற்று வர வேண்டும்.
ஏய் கண்ணா,
அதை விடுத்து விட்டு இவன் ஏன்டா
என்னையா யார் என்று கேட்கின்றாய்? ஏய், மகத தேசம் ஆளுகின்ற ஜராசந்தன் நானடா.
ஓ மகத தேசமா?
மகத தேசம் ஆளுகின்ற ஜராசந்தன் நானடா. பாவி உன்னை சிறை எடுக்க வந்தேனடா. பாவி உன்னை சிறை எடுக்க மகத தேசம் ஆளுகின்ற ஜராசந்தன் நானடா. மகத தேசத்தின் மாமன்னன் வீர ஜராசந்தன்.
இது யார் தெரியுமா? நான் தான் ஜெராக்ஸ் சந்தன். ஜெராக்ஸ் சந்தன்.
அப்ப ஒரிஜினல் எங்க?
அது எப்படி அது? அது எப்படி அது?
பேப்பர் விட்டுருக்கிறாங்களே, ஜெராக்ஸ் சந்தன் தான்.
ஏய், ஏன்டா குழப்பற டேய் போட்டு மடையா?
ஓ, மகத தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சராசந்தன் ஓனி சராசந்த.
ஏய் ஏ கண்ணா, அது என்ன சராசந்தன்?
சராசந்தன் நோனியா? அது என்ன நோனி?
இல்லை சரா, இந்த அவசரத்தில் வந்தது.
இது பார், இந்த அவசரத்துல இதெல்லாம் நான் இப்போ தப்பு எடுக்கல, மோளாடிக்கு போகிறப்ப நாங்கள் தப்பு எடுக்கல.
இதெல்லாம் நீ தப்பு எடுக்கக்கூடாது நீ.
ஏய், ஏன் வந்திருக்கிறேன்?
ஓ
ஏன் வந்தாய்? எதற்காக வந்தாய்?
உன்னை பழி தீர்க்க வந்திருக்கின்றேன், உன்னை கொல்ல வந்திருக்கிறேன்.
ஏய் சராசந்த, நிறுத்து நிறுத்துப்பா. கேள்வி ஒன்று பிறந்தால் கூடவே பதில் இருக்கிறது. உனக்கும் எனக்கு பகை கிடையாது, பொறாமை கிடையாது, வஞ்சகம் கிடையாது.
ஏய்,
அப்படி இருக்கும்போது என்ன ஏன் இருக்க வேண்டும் நீ?
படுபாவி சண்டாளா, அட கொலகார பாவிடா நீ.
நானா?
நீ கொலகார பாவிடா, நீ ஒண்ணுமே பண்ணல, பகை கிடையாது செல்கின்றாயே.
ம் ம் ஆ
ஏய், உண்மையான பகையே இப்ப எனக்கு நீ தானடா.
எப்படி?
ஏய் கொலகார கொலகாரா, ஏ உன்னை போல் கொலகார இந்த உலகத்துல யாரா இருக்கா?
எந்த விதத்திலே?
உன்னை ஆண்டவன் என்று வணங்குகின்றார்கள் இந்த மக்கள். ஏய் என்
ஏய், நல்லவருக்கு நல்லவன், கெட்டவருக்கு கெட்டவன்.
ஏய்
ஆனா உன்னை இதுவரைக்கும் பார்க்கல, என்னமோ வாயில் வந்தவாறு பேசிக் கொண்டிருக்கிறாய்.
நீயா? நீ யார் தெரியுமா?
ஒன்னும் புரியலையப்பா நீ.
ஏய், என் பிள்ளைகளின் தாலி அறுத்த பையனடா நீ. என் ஒரே மருமகன் கம்சனை கொன்று என் இரண்டு பிள்ளைகளின் தாலி அறுத்துட்டா நீ. அதற்கு பழிக்கு பழி வாங்கவே வந்திருக்கின்றேன் நான்.
என்ன
அம்சமான பிள்ளை. ஒரு பெற்றோர் தாய் தந்தை தான் நீங்க வணக்கம் சொல்லணும், மரியாதை சொல்லணும்.
என்னத்துக்கு?
அழகான சம்பந்தம் பேரு.
ஆ
இந்த இவன் சொல்றானா, அதுக்கு உதாரணம் தான் இது.
ம்
கம்சனுக்கு பெண்ணை கொடுத்தான்.
ம்
ஒரு மாப்பிள்ளை பார்க்கனாக்கா நல்லவனா கெட்டவனா என்ன, அவன் கெட்ட பழக்கம் இருக்குதா அப்படி என்று பெற்றோர்கள் பார்த்து கொடுப்பாங்க.
ம் ம்
ஆமா.
அந்த வகையில் பார்க்கும்போது நீ மோடா மொத்தமா அவன் செய்யாத அக்கிரமத்தை எல்லாம் செய்து கொடுக்கின்றான்.
ம்
ஏய்
திருடம் போண்டாட்டி, திருடம் போண்டாட்டி கம்யூனிட்டி எனக்கு தாலி இருக்க வேண்டாம்.
ம் திருடு ம் ஆ
அதை போன்று ஆண்டவன் சும்மா பார்த்திருப்பேனா?
ஆ ஆ
ஆண்டவன் தோன்றினார், திருடனை கொண்டு கம்சனை அடித்தேன்.
ம்
அதுக்கு நான் என்னப்பா செய்ய முடியும்?
ஏண்டா டேய், ஏண்டா அவன்
என்னது?
ஏண்டா
அப்ப எப்படி பணாத பையன்? அவன் என் மருமகன், உலகத்துக்கே கடவுளாடா அவன்.
ஏண்டா
அவனை கொண்டு விட்டாயேடா படுபாவி, உன்னை விட மாட்டேன்.
டேய்,
பழிக்கு பழி.
நேரம் கடந்து கொண்டே போகிறது. சராசந்தா சொல்வதை கேள்.
டேய், நீ அவனை கொன்றாய், உலகத்தினே அரக்கனை கொன்றாய்.
ஆமா.
இப்ப இன்னைக்கு நீ என்ன கொல்லணும்? ஏய், தாண்டி கொஞ்சம் தூம்பட்டா தடியனே துள்ளாதே,
ஏய்
அந்த கொஞ்சம் தடியனே துள்ளாதே.
தடியனே துள்ளாதே.
ஏய்
சாயாது உந்தன் கம்பம், சாயாது உந்தன் கம்பம் தரிப்பேன்,
ஏய்,
சாயாது உந்தன் கம்பம் தரிப்பேன், தரிப்பேன், சிரமம் அறுப்பேன், அறுப்பேன். வேண்டாம் விடுகிறார் என்ற மறையன் அறியல மூடனே. ஏய் ஏய், வாடா பார்க்கலாம், வா
சராசந்தா, என்னை எதிர்த்தவன் யமலோகம் போய்விட்டான்.
பார்க்கலாம்,
என்னை பகைத்தவன் பாதான் வலிய. ஏய் வம்பு சண்டைக்கு அந்த சண்டைய விட மாட்டேனே, என் பழக்கமே அதானே.
போகக்கூடாது, விடக்கூடாது. நாங்களும் அது மாதிரி தான்.
வாடா.
ஏய் கடலது குதித்தெழுந்து நான் போனா போட்டு விட்டுடலாம் அப்படின்னு பொறுமை பார்க்கிறேன்.
ஏய் ஆ பாத்து.
சாமி வேததான்
என்னது?
அது என்ன அப்பிக்கு வரதா அத்தனை கூட பிடிக்குமா? ஒரு மண்ணு இருக்கிறேன், அது வேலைக்கார பையன் எம்மா வாட்டமா உட்காந்து இருக்கிறான்.
ஏய்,
இந்த இடம் இது யாருக்கு? யார் சிம்மாசனம் இது?
ஏன் சிம்மாசனம்
யார்? நாங்க உட்காருவோம். எது ஒன்னாலும் என்ன இது பார், நாங்க சொல்றத சட்டம்.
எட்டி தலைமையில ஓதிப்பேன். ஏய் இருடா, நீ உட்காந்துரு, இவன் கதை முடிச்சுட்டு அப்புறம் வந்து உன் கதை முடிக்கிறேன்.
என்ன அவரு கதையை நாங்க உள்ள வச்சிட்டோம்.
என்ன அவ்வளோ வச்சுட்டீங்க?
என்ன உன் கதையை எடுக்கத்தான் நாங்க வந்துக்கிறோம்.
அப்படியா? ஆத்து விடலாம்.
பார்த்தல.
கடலது குதித்தெழுந்து கடல் மீது வீசுமாயில் சிறிய குளந்தண்ணில் ஜலத்தை கொண்டு அது கொட்டினான் ஆறு போடா.
பயப்படாத, பயப்படாத, நான் இருக்கிறேன், பயப்படாத, நான் இருக்கிறேன், பயப்படாத.
சராசந்தா, எனக்கு கோபம் வராது.
ஏய்
அப்படி வந்து விட்டாயானா அதன் மிகு எனது கோபம்
ஆ ஆ
ஆற்றிட உன்னாலாகோ உன்னை பிரட்டிய உதைப்பேன் இப்போ மேயேறி வாயாலாதே.
டேய் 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 டேய்
ஏய், நீ என்னடா ஒட்ட ஜாதியில நீ என்னை,
என்னடா
பயப்படாத, பயப்படாத, நான் இருக்கிறேன், பயப்படாத, பயப்படாத, நான் இருக்கிறேன்.
என்னடா ஒட்ட ஜாதியில நீ என்னை, நீ சொன்னதாலே சுகம் பெறலாம் என, சொன்னதாலே சுகம் பெறலாம் என. சும்மா யாருங்கிற நாயகன் நான் சாமி போய் வந்துறேன். நீ என்னடா ஒட்ட யாரில்லை நீ என்னை, அடக்குறாய் வெட்ட யாரில்லை நீ என்னை, அடக்குறாய் வெட்ட யாரில்லை நீ என்னை. சும்மா யாருங்கிற நாயகன் நான் சாமி வருகிறேன். என்னடா
ஏய், இல்ல ஏய் கண்ணா, நீ முட்டையில் கூவ கற்று,
வாடா. டேய் டேய், என்னடா சொல்லுங்க?
ஏய் முட்டையில் கூவ கற்று குழாயிலே காத்தம்பேயா ஒட்டதான் இல்லை நீயும் உறுதிகள் பேச வந்தாய்.
பத்தாம்
நீ கெட்டு போகாதே என் சொல் கேள், நீ
இது சரி வராதடானே.
கெட்டு போகாதே என் சொல் கேள். கேளாவிடில் கொட்டத்தை அடக்க வந்தேன், குறியாய் நீ எழுந்து வா.
ஓஹோ, பார்த்து
உன்னை பதற பதற உடலை சிதற சிதற படுப்பேன் நில்லுவாயடா. உன்னை பதற பதற உடலை பதற பதற உடலை சிதற சிதற வடுப்பேன் நில்லுவாயடா. என்னை இன்னாது அறியாய் இப்போது எண்ணி ஒரு உன்னை
ஆராய்!
நில்லுவாயே.
நிலம் தருக, நிலம் தருக, உடல் தருவே. உடல் நிலம் தருக, உடல் தருக, பிணம் தருவே. நிலத்தை குணத்தை குணத்தை பிணம் தருவே.
எது?
வானாண்டா, நான் சொல்றது கேளுடா.
இது அங்க
டேய் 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 டேய். ஐயோ ஐயோ ஐயோ, டேய் டேய் டேய். ஐயோ ஐயோ.
இன்னைக்கு 3ஆம் தேதி பையா நீ வகையா மாட்டிக்கின்றா. இன்னைக்கு உலகம் பூரா கும்பிடுறாங்க இன்னைக்கு.
இன்னைக்கு இன்னைக்கு அவருக்கு பொங்கல்.
உங்களா தீபாவளியா?
ம்.
என் பக்த கோடி திருநீரை அணிந்து கொண்டு பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.
ஏய், இப்ப என் ஆட்டம், இப்ப என் ஆட்டம் இப்ப.
டேய், இப்போ வாட்டமா சராசந்தா, என்னை அடிக்காதடா, இது அநியாயம்தான்.
ஆமா,
பொட்டியே என்ன என்ன என்ன
ஏய்,
ஏன்டா தடுக்கிற?
என்ன
என்ன என்னப்பா
இப்ப என்னன்னு கேளு.
என்ன அனாவசியமா எப்படி?
ஏன்டா பாட்டை நிறுத்துகின்றான்? ஏன் பாட்டை நிறுத்துகிறான்?
நிறுத்துவோம் நிறுத்துவோம்.
ஏன் என்ன காரணம்?
10 லாரி விட்டு ஸ்ட்ரைக் பண்ணுவோம்.
ஐயோ, அப்படி என்ன நடந்து போச்சு?
என்ன அனாவசியமா வாசிக்கிற? என்ன என்ன பண்ண என்ன வாசிக்கிற?
அடிக்காதடா, இது அநியாயம்தான்.
நான் சொன்ன வாசிக்கிறத
ஓ, அப்படி ஒன்று இருக்குது.
பாடுறா.
எப்படி வாசிக்கணும்ப்பா?
நம்ம பெண்ணு கழுத்து ஐயா
அடிக்காத ஐயான்னு சொல்லணும்.
ஐயான்னு சொல்லணும்.
உன்னையா? சீ சீ சீ, அது நீ சரி வர மாட்டேன்.
அது நான் கூட மாட்டான்.
நீ சரி வர மாட்ட, அதுக்கு நீ சரி வர மாட்ட.
நீ போடு போடு.
சரி, இப்படி அடி வா. நான் மாட்டுக்கார பையன் நானு.
ஐயோ ஐயோ, எப்பா
அடிக்காத ஐயா அப்படின்னு வாசிக்கணும்.
ஐயா
ஐயா
ம்.
டான்னு சொல்லி வாசிச்சா ஒட்டிட்டு போய் குட்டையில போட்டுருவோம்.
ஏ,
எப்பா, டேய்,
நாளைக்கு ஏ
நாளைக்கு எங்க வாய வச்சுக்குவோம்?
நாளைக்கு நீ நாளைக்கு எதில் வாய் வைப்ப?
எங்க?
உமாலத்தில் வச்சுக்குவாங்க வாய. ஓ, அந்த அளவுக்கா?
அப்படியா?
அடிக்காத ஐயான்னு பாடு.
எப்ப பாருண்டாப்பா, என்ன பண்ணுது?
அடிக்காத டான்னு சொன்னா, டான்னு சொன்னா 10 அடி 20 அடி விழும்.
பாடுறா.
வேணாம்பா, சொல்றேன் சொல்றேன்.
ஐயான்னு சொன்னா 2 அடியோட போடுவோம். ஆ
அடிக்காதையா,
ஆ
அடிக்காதையா, இது அநியாயம்தான், அநியாயம்தான் இந்த புவி மீதிலே. அடிக்காதையா, இது அநியாயம்தான். ஐயோ,
டைம்.
ஆணவ செயலை நீ செய்யாதடா.
செயல் நீயும் செய்யாதடா.
ஆணவ செயல் நீ செய்யாதையா, அக்கிரமத்தால் அழிந்து போகாதையா, அழிக்காதையா, இது அநியாயம்தான், அநியாயம்தான் இந்த புவி மீதிலே, அழிக்காதையா, இது அநியாயம். அதோ பாருங்க.
எங்கே?
ஏய் நாராயணா, கண்ணா கண்ணா, ஆஹா, விடக்கூடாது.
அந்த கண்ணன் தப்பித்து ஓடுகிறான். விடலாமா? விடக்கூடாது. புறப்படு.
ஐயோ, நான் என்ன செய்வேன்? வல்லவருக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு, மாமிக்கு மாமி உண்டு, சாமிக்கு மேல் சாமி உண்டு. நான் தான் பெரிய சாமியை நினைத்தேனே. ஐயோ, என் முழுவலத்தோடு போராடியும் இந்த சராசந்தன் என்ன வெற்றி காண முடியவில்லையே. ஐயோ, நீராலே கோட்டை கட்டி நிலத்தில் மட்டும் நடுவில் வைத்து நமக்கு நிலையில்லா உயிரை தந்த அந்த விமலநாதன் எங்கே? அவன் எங்கே? இந்த உலகம் என்ற நான்கெழுத்தை ஏன் படைத்தானோ?
உலகமென்ற நான்கெழுத்தை ஏன் படைத்தானோ?
இந்த உலகம் என்ற நான்கெழுத்தை ஏன் படைத்தானோ? இறைவன் என்ற நான்கெழுத்தில் கொண்டு வந்தானோ? அவன் ஓடிவிட்டானோ, இல்லை ஒளிந்து கொண்டானோ? ஓடிவிட்டானோ, இல்லை ஒளிந்து கொண்டானோ? நம் ஒருவருக்கும் தெரியாமல் எங்கு சென்றானோ, எங்கு சென்றானோ? உலகம் என்ற நான்கெழுத்தை ஏன் படைத்தானோ? ஐயோ,
இறைவன் என்ற நான்கெழுத்தில் கொண்டு சென்றானோ? ஓடிவிட்டானோ இல்லை ஒளித்து கொண்டானோ? ஒருவருக்கும் தெரியாமல் தொலைந்து விட்டானோ இல்லை மறைந்து விட்டானோ?
அப்பா என்ற மூன்றெழுத்தில் ஆரம்பித்தானோ?
அம்மா என்ற மூன்றெழுத்தில் ஆரம்பித்தானோ?
அப்பா என்ற மூன்றெழுத்தில் ஆரம்பித்தானோ அவன் அன்னை என்ற மூன்றெழுத்தில் நம்மை கொண்டு வந்தானோ. அன்னை வயிற்றை மூன்றெழுத்தில் நம்மை கொண்டு வந்தானோ. அன்னை வயிற்றில் அழகாய் நமக்கு உருவம் தந்தானோ.
அன்னை வயிற்றில் அழகாய் நமக்கு உருவம் தந்தானோ.
அன்னை வயிற்றில் அழகாய் நமக்கு உருவம் தந்தானோ. அவள் அவனியிலே அவனில் பல பிறக்க வைத்தானோ, பிறக்க வைத்தானோ. உலகம் என்ற நான்கெழுத்தை ஏன் படைத்தானோ.
இறைவன் என்ற நான்கெழுத்தில் கொண்டு சென்றானோ.
இங்கே வந்தார், வந்தார், வருவார். புறப்படுகிறேன், புறப்படுகிறேன்.
ஏய் கண்ணா, ஏய் ஓடாதே ஓடாதே நில்லடா, மட பையனே ஓடாதே ஓடாதே நில்லடா, ஓடாதே ஓடாதே நில்லடா, மட பையனே ஓடாதே ஓடாதே நில்லடா. கூடாது உயிரில்லை தாடி ஓடாதே.
ஓடு ஓடு
ஐயோ,
ஓடு.
எங்க ஓட்டா எங்க? ஏய் அடிச்சா வலிக்குதாண்டா கண்ணா, அடிச்சா வலிக்குதாண்டா.
ஐயோ, ஏய்,
மூணாவது சனி பகவான் வாத்தியார்கள்லாம் யாரும் பார்க்கக்கூடாது தெரியுதா?
போக்கூடாது.
இன்னும் கொஞ்ச நேரத்துல நீங்க உதவங்க போறீங்கன்னா தம்பி, இப்ப உதவாங்க போறீங்க.
6 மணி மேலே தான் வாத்தியார் இருந்தாலும் கூத்தியார் இருந்தாலும் தெரியுதா? என்ன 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 கீஷ்
என்ன அப்பைக்கு வாழ் வந்தா அத்தனை கூட பிடிக்கும்.
நீ என்ன கீஷிய கீஷிய நீ?
எவனா சொன்னவன்? எவன் சொன்னவன் அந்த பழமொழிய?
ஏ அவன் அதே சொல்லுவாங்களே, சாமியே இடம் விட்டாலும் இடம் விடும்,
என்ன
ஆ ஆ ஆ
பூசாரி இடம் விட்டுவான் விட மாட்டான்ற மாதிரி. அவனே பரவாயில்ல, நீ பண்ற அராஜகம் அதிகமா இருக்குடா.
என்னுடைய காவலன்.
அவன் அவரை பார்த்துட்டு இருந்து பார்த்து நிக்க கீஷிய நீ?
டேய் டேய், எங்கன்னா வேறு மேல அடிச்சு போறா. டேய், நீ அடிச்சு போடுறா.
இதை வேணா வேணா உன்னை மேலே தான் அடிப்பேன் மேலே பகவானோ.
டேய் டேய்,
ஏய் ஏய் கண்ணா,
இது கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம். கோவிந்தசாமி என்று சொல்லக்கூடிய ஐயாவர்கள் மறுபடியும் இந்த பகவானை பாராட்டி வேண்டும் 100 ரூபாய் என்பவர் செலுத்துகின்றார்.
அந்த கோவிந்தசாமி இந்த கோவிந்தசாமிக்கு
ஆமா ஆமா, அவர் வாழ்க, அவர் குலம் வாழ்க, அவர் கோத்திரம் வாழ்க வாழ்கின்று இந்த விடியற் காலையிலே ஆண்டவர் அவருக்கு எந்த வயது கொடுத்தானோ அந்த வயது வரைக்கும் வாழ்க வாழ்கின்ற வாயார இந்த பகவானாக இருந்து வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம். கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம்.
இங்க வாடா. டேய் டேய், இங்க வாடா.
வேதி மாறிய குத்துங்க. என்ன நடக்குது? பைக்கார நீ?
நாடகம் தான் நடக்குது. என்ன
டேய், நீ ஏன்டா அதை வச்சுக்கிற? டேய்
வைத்தியக்காரனை வச்சு தான் கூத்தாடிக்கிறாங்க.
எங்க வாடா, இங்க வாடா.
என்ன
யார் பைத்தியக்காரன்?
அம்மா ரெண்டு ஆயிடுச்சு நீ.
கோசிக்க சகலா?
ஆஹா,
என்ன என்ன என்ன
ஐயோ,
யாரா சகல?
என்ன? ஐயோ, சகலகலா வல்லவரே.
ஜாக்கிரதா ஜாக்கிரதா ஜாக்கிரதா.
உனக்கு இருக்குத பரவாயில்லையே.
நீ பாடு.
பாடு.
அதான்
கலையிழந்த மாடத்திலே முகாரி ராகம், இது முகாரி ராகம்.
ஐயா சும்மாடா.
கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம். கலையிழந்த மாடத்திலே முகாரி ராகம், முகாரி ராகம்.
கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம் கலையிழந்த மாடத்திலே முகாரிராகம் முகாரிராகம்.
முந்தானை பார்த்து 300 கவிதை என்னாலும் எழுதும் கவிஞர்கள் கோடி. முந்தானை பார்த்து,
ஏய்
முந்தானை பார்த்து 300 கவிதை என்னாலும் எழுதும் கவிஞர்கள் கோடி. முன்னாடி அறியா என் மனதை கேட்டு வாழும் காலங்கள் கோடி.
ஆ
ராகம் இந்த மகளின் தார் அவள் கிறக்கத்தை தேடும், அதில் என் மனம் பாடும். சராசந்தா
கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம் கலையிழந்த மாடத்திலே முகாரிராகம் முகாரிராகம்.
உமா மகேஸ்வரி எங்கே இருக்கிறார்?
விடமாட்டேன்டா, விடமாட்டேன்.
கிணத்துக்குள் வாழும் தவளையை போலே மனதுக்குள் வாழும் ஆசைகள் கோடி.
ஆஹா
கிணத்துக்குள் வாழும் தவளையை போலே மனதுக்குள் வாழும் ஆசைகள் கோடி. கண் கெட்ட பின்னே தூங்கிய உதயம் எவன் பக்கம் போனால் எனக்கென்ன கோபம்? ஒருவரை ராடும் இந்த வகையும் ராகம் அவள் இரக்கத்தை தேடும், அதில் என் மனம் பாடும். கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம் வலையிழந்த மாடத்திலே முகாரி ராகம், முகாரி ராகம். சராசந்தா, என்னை அடிக்காய்,
உன்னை உயிரோடு விட மாட்டேன். எங்கே?
என்னை அடிக்காய், ஒரு கூட்டமே வருகிறப்பா.
ஆமா. ஏய், டேய், டேய், டேய். இந்த தடவை தப்பித்து ஓடிவிட்டான். டேய்.
அவர் புல்லா கோயிலில் வாசி, நான் வாசிக்க முடியலப்பா.
என்ன அங்க நடக்குது?
என்ன நாடகம் நடக்குது?
இங்க என்ன நடக்குது தெரியாதா? அவன் ஓடினா அவனை பிடிக்காத தெரியா மடையா?
உன்கிட்ட தானே பேசிட்டாங்க, அப்புறம் நீ பிடிக்க வேண்டியதானே?
ஆமா. டேய், தப்பித்து ஓடுகிறான், விடக்கூடாது, ஓடி வா.
ஆ ஆ ஓடியா.
நான் என்ன செய்வேன்? என் முழுவலத்தோடு போராடியும் இந்த சராசந்தனை என்ன வெற்றி காண முடியவில்லை. ஏதோ இவ்விடத்திலே மாபெரும் சக்தி இருக்கிறது, அது என்னவென்று புரியவில்லை.
ஆ இல்லை,
இதுவரைக்கும் சராசந்தன் எனக்கும் 9 நாள், ஒரு நாளைக்கு 2 முறை சண்டை.
கோயில் சாமி பார்த்துப்பா. ஆ கோயில் சாமி கூப்பிட்டா போய் பார்த்தும்பா. என்ன கேட்டேன்?
ஆகையால் ஒரு நாளைக்கு 2 முறை என்றால் 9 2 18 முறை ஓட ஓட பகவான் இந்த சராசனத்திலே அடிவாங்கி ஓடிக்கொண்டே இருக்கிறேன்.
இது
இவன் வந்து தப்பிக்க வேண்டும் என்றால் ஒரே வழி இருக்கிறது. அதோ பார் கடல். அந்த கடலிலே சங்கு துவாரகை ஒரு நாட்டை ஏற்படுத்திக் கொண்டு சில காலம் இந்த சராசனுக்கு பயந்துதான் வாழ வேண்டும். புலி பதுங்குவது பாய்ச்சலுக்கு இடம் என்று தெரியவில்லை.
பாப்பா
மீண்டு வருவேன், காலம் வரும், காத்திருப்போர்.
ஒருத்தர் வண்டி எடுத்துன்னு கேட்பாங்க, ஒன்று தான் கேட்டாங்க.
இப்போது சங்கு துவாரகை ஏற்படுத்தி அங்கே வாழ்ந்திருக்கிறேன் அவர்களே.
கொடுக்குற பாப்பா ஒன்று கேட்டு அதுக்கு வண்டி சேர்த்து.